இறையேசுவின் அன்பு சகோதரமே, ஜனவரி மாதம் பதினாறாம் நாளின்று புனிதர் ஜோசப் வாஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். இவர் தற்போதைய இந்திய மாநிலமான கோவா அந்நாளில் போர்ச்சுகீசிய பேரரசின் கீழ் இருந்த காலத்தில் போர்ச்சுகீசிய இந்தியா என்றழைக்கப்பட்ட பகுதியான கோவாவின் பெனோலிம் எனும் இடத்தில் ஏப்ரல் இருபத்தி ஒன்று ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு பிறந்தார். தமது சிறு வயதில் போர்ச்சுகீசிய மொழியில் கல்வி கற்ற இவர் சிறந்த மாணவராக திகழ்ந்ததால் ஆசிரியர்களாலும் சக மாணவர்களாலும் மதிக்கப்பட்டார். மேல் படிப்புக்காக கோவா நகர் அனுப்பப்பட்ட புனிதர் புனித பவுலின் இயேசு சபை கல்லூரியில் சேர்ந்து சொல்லாட்சி மற்றும் மனிதநேயம் ஆகிய பாடங்களில் பட்டம் பெற்றார். மேலும் கோவா நகரின் டொமினிக்கன் சபையினரின் புனித தாமஸ் அக்யூனாஸின் டொமினிக்கன் கல்லூரியில் சேர்ந்து தத்துவ ஞான சாஸ்திரம் மற்றும் இறையியல் கற்றுத் தேர்ந்தார். கிபி ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு கோவா உயர் மறை மாவட்டத்தில் திருத்தொண்டராக அருள்பொழிவு செய்யப்பட்டார். அடுத்த ஒரு வருடத்தில் கோவா உயர் மறை மாவட்ட பேராயரால் குருத்துவ அருள்பொழிவு செய்யப்பட்டார். குருத்துவம் பெற்றவுடனேயே அனுபவமிக்க மறைப்பணியாளர்கள் போல நடைப்பயணமாகவே பல ஊர்களுக்கு பயணித்து மறைபோதனை செய்ய ஆரம்பித்தார். குரு மாணவர்களுக்காக சென்கோல் என்ற இடத்தில் ஒரு லத்தீன் மொழி பள்ளியை நிறுவினார். கிபி ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தம்மைத்தாமே மரியாளின் அடிமை என்று பிரகடனம் செய்து கொண்டார். அதனை ஒரு உயிலாக பாவித்து சீலிட்ட உறையில் வைத்து பாதுகாத்தார். அந்நாளில் இலங்கையை ஆட்சி செய்த போர்ச்சுகீசியர்கள் இலங்கை நாட்டை டச்சு நாட்டவரிடம் ஒப்படைத்துவிட்டு வெளியேறினர். நாட்டை ஆளத் தொடங்கிய டச்சு நாட்டவர் தமது மத விசுவாசமான கால்வினிசம் சபையை ஏற்றுக்கொள்ள மக்களை வற்புறுத்தினர். கால்வினிசம் என்பது ஜான் கெல்வின் என்பவரால் கத்தோலிக்கர்களுக்கு எதிராக உருவாக்கப்பட்ட இறையியல் அமைப்பாகும். இது லூதரன் கோட்பாட்டை உள்ளடக்கியதாகும். இந்தியாவின் கோவாவில் பிறந்த புனிதர் ஜோசப் வாஸ் இலங்கையில் கத்தோலிக்க விசுவாசம் டச்சுக்காரர்களால் அடக்குமுறைக்கு உட்படுத்தப்பட்டிருந்த வேளையில் இலங்கை வாழ் கத்தோலிக்கர்களுக்கு சேவை செய்வதற்காக இலங்கை வந்தார். கிபி ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் யாழ்ப்பாணம் வந்து சேர்ந்தார். அப்போது இலங்கையில் ஆட்சியில் இருந்த டச்சுக்காரர்கள் கால்வினிசத்தை பின்பற்றியவர்கள். எனவே கத்தோலிக்கர்களையும் குருமார்களையும் கொலை செய்தனர். இதனால் பிச்சைக்கார வேடத்தில் இலங்கை வந்த புனிதர் ஜோசப் வாசுக்கு சில்லாலையூர் மக்கள் புகலிடம் வழங்கினர். அவர் அங்கேயே தங்கி சில்லாலையிலும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களிலும் கத்தோலிக்க மக்களுக்கு சேவையாற்றினார். பின்னர் அவர் மாறு வேடத்தில் நடைபயணமாகவே இருபத்தி நான்கு ஆண்டுகளாக வன்னி, புத்தளம், மன்னார், பூநகரி ஆகிய இடங்களுக்கும் சென்று மறைபோதகம் செய்தார். கிபி ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு கண்டிக்கு சென்ற புனிதர் ஜோசப் வாஸ் அங்கு ரோமன் கத்தோலிக்க விசுவாசத்தை மீண்டும் ஸ்தாபிக்க பெருமுயற்சி செய்தார். இதனால் அவர் அங்கு இரண்டு ஆண்டுகள் சிறையிலும் இருக்க நேரிட்டது. கண்டியிலிருந்தே தனது சேவையை தொடர்ந்த புனிதர் ஜோசப் வாஸ் கிபி ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இலங்கையில் முதன்மை குரு பதவியை பெற்றார். கிபி ஆயிரத்தி எழுநூற்றி பத்தாம் ஆண்டில் மடக்களப்பு தாண்டவன்வெளி புனித வியாகுல மாதா ஆலயத்தில் திருப்பலி ஒப்புக் கொடுக்கும்போது எதிரிகளால் காட்டி கொடுக்கப்பட்டு மரத்தில் கட்டி அடிக்கப்பட்டார். பின்பு கிபி ஆயிரத்தி எழுநூற்றி பதினொன்றாம் ஆண்டில் கண்டியில் தனது ஐம்பத்தி ஆறாவது வயதில் கடும் காய்ச்சலால் காலமானார். மேலும் இவர் ஜனவரி பதினான்கு இரண்டாயிரத்தி பதினைந்து அன்று திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் புனிதராக அறிவிக்கப்பட்டார். இத்தகைய புனிதரை கொண்டாடும் நாமும் இறைவனுக்கு சாட்சிய வாழ்வு வாழ்ந்து நாள்தோறும் நன்மை செய்வோம்.